அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஒசூர்லேருந்து வரோண்ணா.
ஒசூர். ஒசூர் இங்க இருந்து ரொம்ப கிலோமீட்டர் தூரம்ல.
ஆமாண்ணா,
500 கிலோமீட்டர்.
527 கிலோமீட்டர்ண்ணா.
அது குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க, எப்படி வாங்கிருக்கீங்க?
நான் 20 குட்டி பிளான் பண்ணி வந்தேண்ணா.
மைக் இருக்கிறவங்க பேசுங்க பேசுங்க.
20 குட்டி வாங்கலான்ட்டு வந்தா சரி ரேட்டிங் ஜாஸ்தியான்னு சொல்லிவிட்டு ஒரு 14 குட்டி வாங்கியிருக்கிறேன்.
சரி சரி. ஓசூர்ல கறி எவ்வளவு? ஒரு கிலோ கறி
அது கறியால நம்ம பாருங்க.
700 ரூபா.
ஆ 1000 ரூபா.
இங்க வந்து 1000 ரூபா. அதுக்கு தகுந்தாப்புல விலை.
ஆமாண்ணா.
சரி, இந்த குட்டிகளை ஏன் பர்டிகுலரா வாங்கணும்னு வந்தீங்க?
இது வாங்கி வளர்க்கலான்ட்டு ஒரு ஆசையோட வாங்கினது.
ஆசைன்னா பிசினஸ் ரீதியா வளர்க்க போறீங்களா எப்படி?
இல்லை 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 சார், பிஸ்னஸில் புதுசாக இந்த பக்கம் ஆடு போடலான்ட்டு ஒரு இதாக வந்தீங்க.
சரி, அப்படி என்ன இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கு நீங்க?
ஆமாம். இது ஸ்பெஷல்னாக்கா வளர்த்தாக்கா நல்லா வருது கடாயி, கொஞ்சம் நல்லா உயரமாக வருது, கொஞ்சம் நல்லா ரேட்டு கிடைக்குது அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன்.
நல்ல உயரமா வருது, வெயிட் போடுறது. சரி,
அதனால் வாங்கலான்ட்டு வாங்கியிருக்கிறேன் இந்த வருஷம்.
வந்தீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆமாம். நாங்கள் நேற்று வந்ததுண்ணா, நேற்று
நேத்தே நைட்டு வந்துட்டீங்களா அப்போ?
நேற்று நைட்டு 7 மணிக்கு அங்கேருந்து இடம் விட்டுது.
நைட்டு வந்தது.
சரி,
நைட்டு இங்கே வர்றதுக்குள்ள 5 மணி ஆச்சுண்ணா.
அது சொன்னார் சந்தையில், நீங்கள் காலையில் நீங்கள் சாயங்காலம் 4 மணிக்கு வந்தீங்கன்னாக்கா மக்காத நாள் தான் உங்களுக்கு சந்தை அப்படின்னு சொன்னாங்க.
5 மணி ஆயிட்டு. ஆ ஆ
சரி எதுக்குமான்ட்டு நாங்கள் காலையில் கிளம்பி வந்துட்டோம்.
Right right right.
வந்துட்டு
இப்போ இதுல எத்தனை குட்டி பிடிச்சிருக்கீங்க? இன்னும் எத்தனை குட்டி பிடிக்க போறீங்க?
14 அவ்வளோதான் சார்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இதுல எத்தனை குட்டி கிடக்கு?
14 இருக்கு.
14 இருக்குது.
14. ஜோடி என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இவர் ஜோடி வந்து 15 ரூபா சொன்னார்.
சரி,
நாங்கள் 12.5 12.5 200.
12 200.
12, 12 200 அந்த மாதிரி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
இன்னும் இதை வளர்த்து போட்ட காசை எடுக்கணும். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் வருவீங்களோ?
ஆமாம், எடுக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் எப்படி வருது பார்த்து அப்புறமா அடுத்த வருஷம் போடலான்ட்டு ஒரு ஐடியா ஒரு இருக்குது.
சரி சரி சரி. அருமையான குட்டிங்க, நல்ல கரும்பொட்டு செம்பொட்டு, நல்ல குட்டிலாம் பால் குடி மாதிரியில பல பலன்னு இருக்கு.
ஆமா லட்சுமி எவனே வாழைப்பழம் மாதிரி மாதிரி இந்த மாதிரி மாதிரி இன்னைக்கு நல்ல மரிய.
உண்மையிலே அது பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குப்பா.
ஆமா நல்ல மரியண்ணே.
சரி, எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கா வந்திருக்கா?
ஏன்னா இது வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஏன் எந்த ஊருக்கு?
ஆமா திண்டுக்கல்லுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
திண்டுக்கல்.
ஆமா அண்ணாச்சிக்கு எல்லாம் நம்ம திண்டுக்கல் நிலக்கோட்டைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி, அண்ணனுக்கா? திண்டுக்கல் நிலக்கோட்டைக்கு வந்திருக்காங்க. சரி, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தாங்க, எத்தனை வாங்கி கொடுத்துருக்க?
அண்ணே அவங்க 5 குட்டி பிளான் பண்ணி வந்தாங்க.
சரி,
குட்டி நல்லா இருக்குன்னு கூட ஒரு குட்டி சேர்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
அடியா, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம் 3.5 மாசம்.
ஏன்னா இது கரெக்டாக 3.5 மாசம் குட்டி இருக்குங்க. 3.5 மாசம் இற கடிக்கிற குட்டி.
பால் குடிக்குமா இறா கடிக்குமா?
பால் குடி மறந்துருச்சு, இற கடிக்கும்.
நல்லா வாங்கியிருக்காங்க. சரி, யார் வாங்கினவங்ககிட்ட கொடு கொடுங்க.
ஆமா அண்ணாச்சி தான், நம்ம அண்ணாச்சி தான்.
அண்ணா, எப்படி நினைச்சிட்டு வந்தீங்க?
விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சோம் தான். இன்னைக்கு ரொம்ப அதிகம் தான்.
அதிகம் தான், எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கூட தான்.
எதிர்பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கூட தான்.
ஆனால் குட்டிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்களே.
அண்ணன் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, பாரதி அண்ணன் தான். அவர் இல்லாட்டி எடுத்துக்க முடியாது, நல்ல குட்டியாக எடுத்து கொடுத்தாரு.
சரி, இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அடுத்த பக்ரீத்துக்காகவும் முட்டுக்காகவும் வளர்த்துக்கலான்னு தான்.
முட்டுக்காகவும் பக்ரீத்துக்காகவும்.
பக்ரீத்
சரி சரி. இதெல்லாம் என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கி கொடுத்தாப்புல பாரதி?
11 ரூபா பக்கம் சொன்னாங்க எல்லாமே, ஒவ்வொரு குட்டியும்.
ஒவ்வொரு குட்டியுமா? சரி,
அண்ணன் 7,500 வாங்கி கொடுத்தாரு.
ஒரு குட்டி 7,500.
7,500
சரி சரி, ஓகே, சூப்பர். எப்படி இருக்கு, திருப்தி அமைஞ்சதா?
அது திருப்தியாக இருக்கு.
சரி, மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க?
இதுக்கு முன்னாடி 7 வளர்த்து போன வாரம் தான் கொடுத்தோம்.
சரி,
இப்போ திரும்பி இப்போ ஒரு 6 வாங்கியிருக்கோம். அதை பணத்தை வச்சு திரும்பி அடுத்த இன்னும் கொஞ்சம் நல்லா நிறையா வாங்கலாம்னு இருக்கோம்.
வெள்ளாடு வேற இருக்கு.
வாங்கணும்.
நாளைக்கு இருந்து வெள்ளாடு வாங்கிட்டு போகலான்னு.
சரி.
1.5
21,500.
500.
பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
2 1
எப்படிங்க? பல்லு ரெண்டு பல்லு, கொம்பு விட்டுருங்க. பல்லு ரெண்டு பல்லு, 21,500.
500.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டு கடாய்.
ஆடு எவ்வளோ கிடக்கு?
ஆடு ஒரு 60-70 ஆடு கிடக்கு.
70 ஆடு கிடக்கு. ஏற்கனவே கிடா கிடந்திருக்கும்லண்ணே, அது போக இன்னொரு கிடா.
கிடக்கு கிடக்கு.
சரி, இந்த கிடாவை பிடிச்சி வாங்குறதுக்கு இதுல என்ன சிறப்புகள் இருக்கு?
இது வந்து குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இது உயரம் எப்படி இருக்கு?
உயரம் கம்மி தான். உயரம் வளரும்.
சரி, பல்லு ரெண்டு பல்லு இன்னும் வளரும்ண்ணே.
பல் 2 பல் தானே வளரும்.
இந்த இது வெம்பூர் குட்டி, அந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் என்ன?
நம்ம ஊர் குட்டி நாங்கள் வாங்கிட்டு ஆகாது. நம்ம வாட்டுக்கு ஆகாது.
அது ஆகாதுண்ணே.
நம்ம வாட்டுக்கு இந்த குட்டி தான்.
இதான் நல்லா இருக்கும். மேய்ச்சலுக்கு, காட்டு அலையிறதுக்கு இதான் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்,
முதல்ல அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 24 ரூபா சொன்னாங்க. 21 ரூபா.
21. இந்த ஆட்டுக்கு போடுறதுல வந்து என்ன எல்லாம் பார்ப்பீங்க? ஒரு மாப்பிள்ளை கிடாவா ஒரு ஆளை தேர்ந்து
மாப்பிள்ளை கடை ஆட்டில் மேய்ச்சி வர்றதான். ரெண்டாவது ரெண்டு அரிசி
இல்ல கொம்பு தலை காலு அப்படின்னு ஒரு இதா சொல்றாங்களே.
கொம்பு தலை தான். கொம்பு நல்லா இருக்குது. கிடாய் பார்வை மோசேசி மோக்கலை அதான்.
அதெல்லாம் கரெக்டா இருக்கணும். இருந்தால்
குட்டி கொஞ்சம் குருசல் நீளம் கம்மி.
நீளம் கம்மி நல்லா இருக்கும்.
நீளம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
விலைவாசி இப்போ தரத்துக்கு குட்டி தந்தாப்புல இவ்வளோ.
குட்டிக்கு தந்தா முடிஞ்சது.
ஆமாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒவ்வொரு குட்டியுமா? ஒரு குட்டி 5000, ரெண்டு குட்டி 10,000.
5000 10,000.
எந்த ஊர் போகுது?
புதுக்கோட்டை.
திருச்சி புதுக்கோட்டையா?
திருச்சி புதுக்கோட்டை.
எத்தனை பேர் வந்தீங்க?
2 பேரும் வந்திருக்கோம்.
2 பேர். எத்தனை குட்டி மொத்தம் பிடிக்க போறீங்க?
7 குட்டி.
7 குட்டி. வண்டி இங்கே பிடிச்சிருக்கீங்களா?
இங்கே ஊர்லேருந்து வந்திருக்கு.
ஊர்ல இருந்து பிடிச்சிருக்கீங்க. பண்ணை போட்டிருக்கீங்களா? பண்ணை போட்டிருக்கீங்களா? அப்படியா, நல்லா இருக்க.
பண்ணை போட்டிருக்கோம். சரி.
இந்த குட்டி அங்க வளர்த்து விற்கணும். ரைட் ரைட், சரிண்ணா, ஓகே.
ஈஞ்சா நடுவுப்பட்டி போகுது. ஆமா 15 ரூபா.
சிவகாசியா?
ஆமா சிவாசி 15 ரூபா சொன்னாங்க.
சரி சரி.
12,000க்கு வாங்கியிருக்கு.
12,000.
ஆமா 12,000.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இது?
ஏன்னா இது 2.5 மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
அவ்வளவுதான் இருக்கும்.
2.5 மாசம் குட்டி தான் இருக்கும்.
2.5 மாசத்துல இறக்கடிச்சிருமா?
இற கடிக்கும்ண்ணே. கொஞ்சம் கொஞ்சம் பால் போட்டுக்கணும்.
அப்படியா?
பால் போட்டால் தான் குட்டி நல்லா இருக்கும்.
இது நல்ல கரும்புட்டு நல்லா இருக்க.
ஆமா கரும்போட்டுண்ணே செலெக்ஷன் பண்ணி வாங்கணும். ஆமா 50 குட்டி.
என்ன என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
முட்டுக்கு.
முட்டுக்காக. என்ன முட்டுக்கு?
ஆமாம், முட்டுக்கடை.
இந்த குட்டிகள் தான் எட்டையாபுரம் குட்டிகள் தான் நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா தான் இருக்கும்.
எப்படி விலையா எப்படி இருக்கணும், குட்டி எப்படி இருக்கணும், ஏதாச்சும் எதிர்பார்த்து வந்தீங்களா?
ஆமாம், நல்லா. ஏற்கனவே போன வாரம் 5 குட்டி தூக்கணும்.
சரி, 2.
இன்னைக்கு எப்படி வந்தோம். அந்த அண்ணன் நம்மளுக்கு தெரியும்.
சரி, அப்படியா?
அண்ணன் தான் தூக்கி கொடுத்தாப்புல.
நல்லபடியா வாங்கி கொடுத்தாப்லையா?
நல்லபடியாக வாங்கி கொடுத்தாப்புல.
எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த 2 குட்டி பிடிக்கிறதுக்கு?
6 எத்தனை கோழிப்படம் 5 மணிக்கு வந்தோம். 11 10:30க்கு வாங்கணும்.
அப்போ அவ்வளோ நேரம் ஆயிட்டுண்ணே.
அவ்வளோ நேரம் இந்த குட்டிக்கு அவ்வளோ ரேட்டு டிமாண்டு.
அப்போ சுற்றி சுற்றி அடிச்சிருக்கிய சந்தையை 2-3 திருப்பு.
ஆமாம் ஆமாம், 10 தடவை அடிச்சு வந்த தெருவு இதுவே. ஆமாண்ணே.
அப்படியா?
ஆமாம்
சரி சரி சரி. அவ்வளோ ஆர்வம்ண்ணா அந்த குட்டி மேலே.
ஆமாம், குட்டி மேலே அவ்வளோ ஆர்வம்.
ஏன் அப்படி?
ஏன்னா கரும்போட்டு பிடிக்கும், நல்லா இருக்கும்.
பிடிக்கும்னா அப்படி
பிடிக்கும்னா நல்லா இருக்கும்ண்ணே. முட்டுக்கு நல்லா இருக்கும், கலரு சூப்பரா இருக்கும் பார்க்க. இப்போ இருக்கும்.
பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
வாங்க விருப்பப்பட்டு வாங்குறதுக்கு தான் வந்தோம்.
விருப்பப்பட்டு அதுக்கு விருப்பப்பட்டு தான் வந்திருக்கோம்.
இந்த குட்டி ரெண்டு குட்டியுமே வாங்குறதுக்கு தான் வந்தோம்.
சரி, இருக்கு.
அமைஞ்சிருச்சு, வாங்கியாச்சு.
ஆமாண்ணே.
எவ்வளவு ஆடுகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
என்னண்ணே?
எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
ஒரு 25 கொண்டு வந்தேண்ணே. இந்த கிடக்குல.
சரி, எல்லாம் இதான் கிடக்கு.
ஆமா, இன்னும் ஒரு 5 கிடக்குண்ணே.
இப்பவுமே வித்தாச்சுன்னா அப்ப சரி, பக்கத்துல வைங்க.
10 தான் கொடுத்துருக்குண்ணே. 10 தான் கொடுத்துருக்கு.
இப்ப சந்தை எவ்வளவு நேரத்துக்கு தான் கூடுது நேரத்தோட?
ஏன்னா 6 மணிக்கெல்லாம் வந்து கூடிருதுண்ணே.
அப்படியா?
6 மணிக்கெல்லாம் கூடு. முன்னால 12 மணி 1 மணிக்கு கூடிச்சுண்ணே. இப்போ 6 மணிக்கெல்லாம் வந்து நைட்டே குட்டியில கொண்டு வந்துருதாங்கண்ணே. வேலைக்கிழமை நைட்டே கொண்டு வந்துருதாங்க.
வந்துருது என்ன? சரி சரி.
ஆமா,
இது எல்லாம் புருவையா?
அதெல்லாம் புற குட்டிண்ணே.
புருவை இதெல்லாம் என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் இன்னும் கேள்வியே இல்லைண்ணே.
கேள்வி இல்லை.
கேள்வியே இல்லை.
சரி, இதெல்லாம் ஒரு 5 மாசத்துக்கு மேல இருக்குமே.
ஆமா, ஒரு 6 மாதம் மேலே இருக்குண்ணே.
இதெல்லாம் என்ன சொல்றீங்க? புருவை என்ன ரேட்டு?
இது வாங்கின விலை சொல்ல 13 ரூபா சொல்லுதுண்ணே. 13 கூட போக மாட்டேங்குண்ணே.
ஜோடியா?
ஆமா
ஜோடி 13 சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, வாங்கினது கூட போக மாட்டேங்குது.
ஆமா, பக்கத்துல அனுசரிச்சு வந்தால் கொடுப்பாங்க.
ஆமா,
சரி, வெள்ளாடும் இன்னைக்கு வந்திருக்கு ஆட்டுக்காக.
இது காக்கடாயிண்ணே ஆட்டுக்கு.
அருமையா இருக்கு, 3 கலர், நல்ல வலுவலு வலுவலுன்னு இருக்கு பாருங்க.
காக்கடாயிண்ணே. ஆமா,
இதெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? சொல்றது
நான் இது 13 ரூபா வந்து சொல்லுதானே.
13.
ஆமா, 100 ரூபா வந்தாலும் விட்டுருவேண்ணே.
சரி, ஓட்டலாம்.
ஆமா.
ரைட்.
மதுரையிலேருந்து வரேன்.
மதுரையில இருந்து.
ம்.
சரி, எத்தனை பேர் வந்தீங்க? எப்படி வந்தீங்க? என்னைக்கு வந்தீங்க?
பஸ்ஸில் வந்தேன் காலையில்.
சரி, இங்க பிடிச்சா வண்டி ஏத்திட்டு போய்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டியா?
ஆமாம்,
சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
6 குட்டி வாங்கியிருக்கோம்.
6. 2 3 தான் இருக்கு. இன்னும் 3 காணோம்.
இன்னும் 3 அங்கே நிற்கிது.
3 வண்டியில ஏத்தியாச்சா?
ம்.
சரி சரி. இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி மதுரையிலேருந்து அவ்வளோ வாங்க?
சும்மா வளர்க்குறதுக்கு, வீட்டில் வளர்க்குறதுக்கு தான்.
சும்மா வளர்க்குறதுக்குன்னா முட்டுக்கா, இல்லை பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்ப்பீங்களா, இல்லை அங்கே போய் சந்தையில போய் வியாபாரம் பண்ணுவீங்களா?
வளர்க்குறது வீட்டில் விவசாயம் நிறையா இருக்குது.
சரி,
அதை வாங்கி விட்டோம்னு சொன்னால் என்னைக்காவது தோதுக்கு விற்கிறதுக்கு தான். அதான் கேட்கும்போது கொடுத்துக்குருவோம். நான் வீட்டில் நிற்கிறது வாட்டில்
விற்கிறதுக்குன்னா மதுரையில 2-3 சந்தையை கிராஸ் பண்ணி எங்கிட்ட வந்திருக்கீங்களா? வாடிப்பட்டி திருமங்கலத்தெல்லாம்.
கலர் இந்த மாதிரி கலர் வர வாங்குறதுக்கு அந்த கிடைக்காது.
வாடிப்பட்டியில கிடைக்காதா? கிடைக்காதுண்ணா. ஏன் அப்படி? இந்த கலருக்கு மட்டுமா, இல்லை வெயிட் நல்லா கூடுமா, இல்லை அங்கே நல்லா விலைக்கு போகுமா?
இது வெயிட்டு கூடவும் வரும், நம்ம கலரும் நல்லா கிடைக்கும்.
நல்லா கிடைக்கும்.
ம்.
சரி, 6 குட்டி. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்?
இது 3 மாதம் குட்டி இருக்கும்.
3 மாச குட்டி.
ம்.
அவங்க வியாபாரி எப்படி சொன்னாங்க? பக்கத்துல வைங்க மைக்க. வியாபாரி எப்படி சொன்னாங்க விலை?
அது வியாபாரம் வந்து மாதம் இது 4 மாசமா சொல்ல மாட்டாங்க.
சரி, விலை எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி?
விலை தான், இதுதான் ரேட்டு. ஒரு குட்டி 9000 ரூபா.
சொன்னது.
ஆமாம்.
மொத்தம் 6 குட்டி. ஜோடி எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஆ. நாங்கள் ஒரு குட்டி 8000க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு குட்டி 9 சொன்னாங்க, 1000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஜோடி 16,000 ரூபா. ரைட். இன்னும் வளர்த்து போட்ட காசை எடுக்கணும்.
எடுக்கணும்.
இந்த குட்டியோட சிறப்புன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அந்த மாவட்டத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
ஆ.
சிறப்பு இந்த குட்டி, இந்த இதெல்லாம் சிறப்புங்க, அதனால வாங்கி வளர்த்தா.
சிறப்பு வந்து கலர் இந்த மாதிரி கலரு கிடைக்காது. நல்லா இது வேகமாக புஷ்டியாக நல்லா வளரும்.
ம்.
கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த என்னுடைய வளர்ப்பு பூராமே
சரி, நாளைக்கு விற்பனையிலையும் பிரச்சனை இருக்காதா?
பிரச்சனை இருக்காது.
இருக்காதுண்ணே.
அழகர் கோவில்னு.
அழகர் கோயில்.
அழகர் கோயில். எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
பொய்யகரப்பட்டி.
எத்தனை?
பொய்யகரப்பட்டி 15 குட்டி.
15 குட்டி. எல்லாம் எத்தனை மாசம் குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆமா, இது வந்து ஒரு 3 மாசத்து குட்டி.
3 மாசம் குட்டி.
ஆமா, இது கை வளர்ப்புக்காக போகுது.
எல்லாம் என்ன தேவைக்காக போகுது? கை வளர்ப்பு, அதாவது பக்ரீத்துக்கா இல்ல முட்டுக்கா? பக்ரீத்துக்கா இல்ல முட்டுக்கா?
பக்கிரித்து.
பக்ரீத்துக்குன்னா 10 மாசம் வளர்ப்பு.
பக்கிரித்து வளர்த்து பக்கிரித்து கொடுப்பேன்.
ஏன்னா இப்போ இது எவ்வளவு ஜோடி?
ஆமா, இப்ப சோடி வந்து 15,000 ரூபா.
ஜோடி 15, ஒரு குட்டி 7500 ரூபா.
7,500 ரூபா.
பக்ரீத்துக்கு எவ்வளவு போகும்?
பக்கரிக்கு வந்து 20,000க்கு போ.
ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு குட்டி 20,000க்கு போகும்.
ஆமா, ஒரு குட்டி. ஆமா.
சரிண்ணா.
குலசை முத்தாரம்மன் கோயில். ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு வாங்கினா ஒன்றும் அந்தளவுக்கு வரத்து இல்லை. ஆமாம். இல்லை இல்லை, இது விலையெல்லாம் கொண்டு போகிறோம்.
கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்.
இதுல ஜோடி என்ன விலை சொன்னீங்க? இதுல ஒரு குட்டி என்ன விலை சொன்னீங்க?
15 ரூபாட்ட சொன்னோம்.
15 கிட்ட சொன்னீங்க ஒரு குட்டி.
ஆமாம்.
கேட்டது
ஆ கேட்டு 12 10 தான் கேட்குறாங்க.
12, 10க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம்.
குலசையில எந்த இடத்துல கிடைக்கும் கரெக்டா சொல்லுங்க.
குலசை முத்தாரம்மன் கோயில் பக்கத்தில்.
முத்தாரம்மன் கோயில்
ஆமாம். கச்சியப்பன் சொன்னால் தெரியும், எலக்ட்ரிஷன் சொன்னால் தெரியும், கச்சியப்பன் சொன்னால் தெரியும்.
தெரியும்னா நம்பர்ஸ் எல்லாம் வித்துறோம் சொல்றீங்களா?
ஆமாம். ஆ ஆ 94 434 34 45 848 8.
94 34 45 848. உங்க பேரு?
கச்சியப்பன்.
கச்சியப்பன்.
ஆமாம்.
சரி, குலசை முத்தாரம்மன் கோயில்
முன்னாடி பேங்க் பக்கத்தில்.
பேங்க் பக்கத்துல.
ஆமாம், மாமியில் வீடு பக்கம்.
ஒவ்வொரு குட்டியும் 15 ரூபா சொல்றாங்க. அந்த குட்டி பெருசு
ஆமாம். அது வந்து 19.
19 சொல்ற விலை தான் எல்லாமே, நீங்க சொல்ற விலை.
ஆமாம் ஆமாம்.
நான் 40 ரூபா சொல்கிறேனே.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சலவாட்டிலேருந்து வரேனே.
சல்வார்பட்டி. ஆட்டுக்கு நல்ல ஃபேமஸான ஊர்ல.
ஆமாம்,
இது உங்க ஆடு தானே? உங்க கடையில உள்ளதுதானா?
நம்ம கிடையாது தானே. ஏன்னா இது ஒரு 4 வருஷம் இருக்கும். பல்லு நல்லா இருக்கு. நம்ம ஆட்டில் இருந்து விலைக்கு வாங்கினதுதான். விலைக்கு 55,000க்கு வாங்கினதுதான். 55,000க்கு.
யூஸ் பண்ணிருப்பீங்க.
இப்போ ஒரு 3 வருஷம் யூஸ் பண்ணிருக்கு. இப்போ 40 ரூபா சொல்லிடுறேன்.
சொல்றது 40. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
வரல, இன்னும் வரல.
யாருமே ஒரு கேள்வி கூட வைக்கல.
இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு.
இந்த விலை வந்தா விட்டுருவேன், எனக்கு அது கட்டுப்படி ஆகும் அப்படின்னா என்ன
30 ரூபான்னு வந்தால் விட்டுருலாம். ஆ
வாங்குறவங்களுக்கு எப்படி
ஆ
லாபம்
அது நல்லா இருக்கும். கிடையாது. ஆ புட்டு எடுத்துக்கலாம்.
ஆட்டில் போட்டு குட்டி எடுத்துக்கலாம்.
ஒரு 4 புருவம் எடுத்தாலும் சரியா போச்சு. ம்.
நீங்க எப்படி இருக்கு வியாபாரம்? நல்ல ஆடுகள்லாம் வந்திருக்கு சந்தையில. நல்ல ஆடு.
இது ஒரு நல்ல பாலாட்டு வர்க்கம். இதெல்லாம் சந்தைக்கு வந்த ஒரு நல்ல நல்ல ஆடுகளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு சூப்பர் செட்டு, இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இது விலை பேசிட்டு இருக்காங்க. தீரலை ஜோடி உள்ளே கொண்டு வந்த ஆட்டை பேசிட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல குட்டியாக இருக்கு, நல்லா பார்க்க கலர் குட்டியாக இருக்கு. தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை. நாங்கள் மதுரையிலேருந்து வரோம்.
இந்த குட்டிகள் விற்கிறீங்க கொண்டு வந்தீங்களா?
குட்டி விற்கிறதுக்கு கொண்டு வந்துருக்கோம்.
இதெல்லாம் எங்க வாங்கினது?
இங்கே ஆட்டில் வாங்கினது தான்.
இங்கதான் சந்தையில தான் வாங்கினது.
இல்லை, ஆட்டில் வாங்கணும், கடையில் வாங்கணும்.
ஆட்டு கடையில போய் வாங்கிட்டீங்களோ? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்குனது?
இது 2 பல்ல வாங்கினது.
2 பல்லுல வாங்கிட்டீங்க. நீங்க உங்க ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு வச்சுருக்கோம், போட்டிருக்கோம்.
ஆட்டுல போட்டிருந்தீங்க நம்மளால.
ஆட்டில் கிடக்குது.
பல்லுல 6 பல்லு.
இப்போ 6 பல்லு.
குட்டிலாம் நல்ல சைனிங்கா இருக்கு.
ஆமாம்,
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
25 ரூபா சொல்லிக்கிருக்கோம்.
சொன்னது 25.
ஆமாம், கேள்வி 20 ரூபாய்க்கு கேட்குறாங்க, குறையா கேட்குறாங்க.
கேள்வி 5 ரூபா குறையா கேட்குறாங்க. இன்னொரு விலை சொல்லுங்க. இந்த விலை வந்தா விட்டுருவாங்க.
23 ரூபா அந்த விட்டுருவோம்.
23 ரூபா கூட ஒரு 3000 ரூபா வந்தா எந்த ஊர்ல கிடைக்கும்?
ஆமாம், 3000 அந்த விட்டுருவோம். என்ன, நாங்கள் மதுரை, மதுரை தான்.
எந்த ஊர் உங்களுக்கு? மதுரை. இந்த குட்டியோட சிறப்பு சொல்லுங்களேன். இந்த ஆடு இந்த சிறப்புலாம் இருக்குங்க, நீங்க வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆமாம், இதுக்குள்ள பொட்டு கடை சந்து.
சரி,
நல்லா ஆடு கால் கணம் எல்லாமே இருக்குது. குட்டி பிறந்தாலும் நல்லா கனமாக பிறக்கும், உயரம் தர இருக்கும், எல்லாமே இருக்கும்.
குட்டிகளே நல்ல விலைக்கு.
நல்லா வளர்க்கும். ஆமாம், முக்கியம்.
சந்தையில் இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாகவே குட்டிகள்லாம் வித்துட்டு என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு குட்டிகள் இல்லை. ஏன்னா காலையில் 6 மணிக்கே சந்தை கூட்டிட்டு அப்படின்னாங்க. கூட்டிட்டு நாங்கள் பாருங்க இருக்கிறதே இவ்வளோதான் நிற்கு. நேரத்தோடய சந்தை கூடிட்டு இப்போ கிடைக்கிற இருக்கிற குட்டிகளை உங்களுக்கு அப்படியே லைவ்ல காமிச்சிருந்தேன். இதெல்லாம் கிடக்கு. இதெல்லாம் வாங்கின குட்டி நம்ம ஏற்கனவே எடுத்தாச்சு. இதெல்லாம் கிடக்கு, குட்டிகள் கிடக்கு.
இதெல்லாம் நல்ல குட்டிகள் கிடக்கு. ஒரு 2, 2.5, 3 மாதத்துக்குள்ளே இருக்கும் குட்டிகள்லாம். இதெல்லாம் கிடக்கு. இது 16, 17ன்னு சொல்லுவாங்க. நம்ம விலை பேரம் பேசி நமக்கு ஏற்ற விலையில வாங்கிட வேண்டியதான். சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், குட்டிகள் பேரம் பேசுறது தான் கணக்கு. இது நல்லா இருக்கு. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள். இது கொஞ்சம் பெருங்குட்டிகள். இது குருவியாக இருக்குமோ? இதுதான் கிடக்கு. இதுதான் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. பிஸியாக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து விலைகள் கேட்க முடியாது. அதனால மொத்தமாக உங்களுக்கு காட்டிடுறேன். கன்னி ஆடுல நல்ல பாலாட்டு வர்க்கம் கன்னி ஆடு. இதெல்லாம் வாங்கி போதா விற்று போதா சந்தைக்குள்ளே வருதா? சரி, அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், கோயில்பட்டி இந்த சைடில் உள்ள ப்ரீடு கன்னி. கன்னியில் பால் கன்னி, செங்கன்னி ரெண்டு இருக்கும். நல்ல குட்டிகளை வளர்க்கக்கூடியது. காடுகளில் கிலோமீட்டர் கணக்கில் நடந்து நல்ல மேய்ச்சல் பண்ணும். குட்டியை நல்லா வளர்க்கும்னு சொல்லுவாங்க.